அப்ப எதையுமே நம்ம ரசிக்க பழகணும்னு வைங்க. நம்ம அப்படி ரசிக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கூட அதை மனசுக்குள்ள போட்டு அழுத்தி அழுத்தி அதை உதாகரப்படுத்தி செய்யறோமா இல்லையா? இல்ல, ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தா, அவனுக்கு திடீர்னு ஒரு கனவு வந்துடுச்சு. பூனைய முழுங்குற மாதிரி ஒரு கனவு வந்துடுச்சு. பட்டக்குன்னு கண்ணை முழிச்சா, வயிற்றுக்குள்ள என்னமோ கடமுடா கடமுடா பண்ணுச்சு. ஐயையோ பூனை வயிற்றுக்குள்ள போயிடுச்சாட்டு இருக்குதுன்னு பதறி அடிச்சு டாக்டர்கிட்ட ஓடுனா. போய் அங்க பிரேமலதா டாக்டர் கிட்ட, மேடம் பூனைய முழுங்கிட்டு நாட்டு இருக்குது, ஸ்கேன் பண்ணுங்க. அம்மையார் ஸ்கேன் பண்ணிட்டு அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, நம்பிக்கை வரல. கோவிந்தராஜ் சார் கிட்ட போறா, உங்க அம்மா பார்த்துட்டு இல்லைனாங்க. சார் நீங்களும் ஒரு தடவை ஸ்கேன் பண்ணுங்க. அவரு ஸ்கேன் பண்ணாரு. அவரு ஸ்கேன் பண்ணிட்டு சொன்னாரு, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பான். அவனுக்கு நம்பிக்கை இல்ல. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு முடிவு பண்ணா. இந்த நாட்டுல பெரிய ஆஸ்பத்திரி ரெண்டு இருக்குது. ஏழை வாழையெல்லாம் பாக்குற ஒரு பெரிய ஆஸ்பத்திரி, ரெண்டு கோடிக்கு இட்லி திங்கிற பெரிய ஆஸ்பத்திரி. இவன் ரெண்டு, என்னை வம்பள மாட்டி விடாதீங்க கையை தட்டி, நான் ஏதோ ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இவன் ரெண்டு கோடிக்கு இட்லி திங்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்குள்ள போயிட்டான். ஏன்னா அதை மட்டும் கிளிக் பண்ணி சாந்தாமணி ஒரு கட்சியை நகைச்சுவை மன்றத்தில் பேசினார் அப்படின்னு வம்பு வரு. அப்படி கேட்டு செங்கோட்டையன் ஐயா அப்படியெல்லாம் போட்டுறா தம்பி, அதை நான் சொல்லிடுறேன். அங்க போனா போய் டாக்டர் சொன்னா, டாக்டர் எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் கிட்ட பார்த்துட்டேன், அவங்க எதுவும் இல்லைன்ட்டாங்க, நீங்களும் அதை நல்லா ஸ்கேன் பண்ணுங்க டாக்டர். அவர் எல்லா ஸ்கேனும் பண்ணாரு. பார்த்துட்டு அவரே அந்த படத்துல ஒரு பூனையை வரைஞ்சார். ஆமாப்பா உன் வயிற்றுக்குள்ள பூனை இருக்குது. எப்படி டாக்டர் உங்களுக்கு கிடைச்சது? அந்த ரெண்டு டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. டேய், அவங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாங்க, நான் லைட்டை போட்டுட்டு எடுத்தேன், பூனை ஓட முடியல சிக்கிடுது, போடா போயிட்டு அடுத்த வாரம் வாடா எடுத்து விட்டுறேன். நர்ஸு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. டாக்டர் சம்பாதிக்கிறக்கு ஆயிரம் வழி இருக்கு டாக்டர், இதுவா வழி டாக்டர்? அவர் சொன்னாரம்மா, இது சம்பாத்தியத்துக்கான வழி இல்லை, அவன் மனசுக்குள்ள பூனையை முழுங்கின மாதிரியே ஒரு எண்ணத்தை வச்சிருக்கிறான், அவனை அடுத்த வாரம் வர சொல்லி அதை அவனை மாத்தி விடுவான், நீ ஒன்று ஒன்று ஒரு பூனை பிடிச்சிட்டு ரெடியா நின்னுக்கோன்னுச்சு. அடுத்த வாரம் அவன் வந்தான், படுக்க வச்சார். என்னென்னமோ அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி அந்த இடம் மட்டும் மரத்து போற என்னென்னமோ பண்ணினார். பண்ணிட்டு அவனுக்கு நினைவெல்லாம் இருக்குது. இப்போ அவர் ஜாடக அமைச்சர் நர்ஸு கிட்ட அது கரெக்டா குறுக்க ஒரு பூனை விட்டுது. அவர் சொன்னார், பரடா வயிற்றுலேருந்து பூனை எடுத்துட்டேன், உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது போடான்னாரு. ஓன்னு அழுகிறா. ஏண்டா உன் பிரச்சனை தான் தீர்த்து வச்சுட்டேனே, ஏண்டா ஓன்னு அழுகிற? இல்ல டாக்டர், முழுங்கும் போது வெள்ளை பூனையா இருந்தது டாக்டர், ஓடும் போது கருப்பு பூனையா ஓடுது டாக்டர், அது வயிற்றுக்குள்ள போய் குடித்தனம் பண்ணி குட்டி போட்டிருக்குது டாக்டர்னா.
என்ன பண்ணுவீங்க இவனை? எப்படி வெளியில கொண்டு வருவீங்க? இது அவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் கூட அதுல இருந்து நம்ம வெளிவர முடியாம மனசுக்குள்ள போட்டு அழுத்தி அழுத்தி எதையுமே பாராட்டுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் கூட பாராட்டணும்னு வைங்க, அதுல இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுவும் இல்லைங்க. குறுந்தொகையில ஒரு காட்சி, பயந்துராதீங்க. அகநானூறு புறநானூறு நல்லா பேசுவேன், பயந்துராதீங்க. நான் ஒரு கூட்டத்தை அப்படிதான், கம்பர் என்ன சொன்னார் தெரியுமா, பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமான, கூட்டத்துல கடைசியில ஒருத்தர் எந்திரிச்சார், உன்னை கொஞ்சம் ஓரமா உட்கார சொன்னார் தெரியுமானாரு. அதனால நான் அதெல்லாம் சொல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். குறுந்தொகையிலைங்க தன்னுடைய தலைவன் கணவனுடைய வருகை, அந்த அம்மா சமைக்குது, புளிக்குழம்பு வைக்குது. ஒரு இதுல விறகடுப்பு, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் இல்லையில்ல, விறகடுப்புல அந்த பாகு பக்குவம் போகாம இருக்கணும்னு சொல்லி அப்படியே என்ன செய்யுது, ஒரு பக்கம் ஓடி போய் அந்த விறகு எரியறத சரி பண்ணுது, இன்னொரு பக்கம் தயிர் கடையுது. மோர் சாப்பிட்றதான் உடலுக்கு ஆரோக்கியம், அதனால வெண்ணெய் நீக்கப்பட்ட மோர் எடுக்கிறதுக்காக அந்த அம்மா ஒரு பக்கம் மோர் கடையுது. தூய பருத்தி ஆடை உடுத்து இருக்குது, அதுல வேற அந்த மோரோட இதெல்லாம் படுபொழுது ஐயோ நம்ம தூய்மையான பருத்தி ஆடை உடுத்தி இருக்கிறோம் எல்லாம் அந்த அம்மா நினைக்கல, அதுலயே அப்படியே தொடச்சிட்டு ஓடி போய் திரும்ப விறக சரி பண்ணுது. அதுல வர்ற புகை கண்ணுல கண்ணீர் வருது, அதை அந்த சீலையிலேயே தொடச்சுக்கிட்டு இத்தனையும் அந்த அம்மா எதுக்காக செய்யுதுன்னா கணவன் சொல்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக, நன்று இன்னைக்கு நல்லா இருக்குதுன்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லணுங்கிறக்காக அந்த அம்மையார் அப்படி சமைப்பதாக இலக்கியத்தில குறுந்தொகையில ஒரு காட்சி. நீங்க பாராட்டுங்க. எங்க வீட்டு பக்கத்துல நடந்துச்சு கொரோனா டைம். ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேரும் வேலைக்கு போற வீடு இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தாமரைன்னு அந்த பெண் கவிஞர் எழுதினாரு, ரெண்டு பேர் வேலைக்கு போற வீட்டிலே ஒரு பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, ஒரு பெண்ணினுடைய காலை பொழுது எப்படி விடி முடிகிறதுன்னு அந்த அம்மா ஒரு கவிதை எழுதுச்சு. நிற்க நேரம் இல்லை, நினைத்து பார்க்க தெம்பில்லை, ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து, காப்பிக்கு கத்தும் கணவன், சீருடை காணவில்லை என்று சீரும் வாரிசுகள், அப்பப்போ மருந்து மாத்திரை கொடுக்க வேண்டிய மாமன் மாமிகள், அடுப்பில் கொதிக்கும் பருப்பு, அசந்தால் பொங்கும் பால். என்னை பொறுத்த வரைக்கும் புருஷனும் பாலும் ஒண்ணுதான். பொங்கும் பொங்குன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம், பொங்கவே பொங்காது, சனிய பொங்காது திரும்புவோம், படக்குன்னு பொங்கிரு.
உண்மைதாங்க. நானும் எனக்கு பேராசிரியர். காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பேன். பர வர வர வரன்னு எல்லா வேலையை செய்யல. எங்கூட்டி ஏழரை ஏழரைக்கு தான் எந்திரிக்கே. ஏழரைக்கு எந்திரிச்சு எட்டு மணிக்கு பாத்ரூமுக்குள்ள போகு. போறக்குள்ள தண்ணி, பேஸ்ட், பிரஷ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இதுல முதுகும் வேற தேய்ச்சிட்டு வரோன்னு இந்த கம்ப்யூட்டர் காலத்துல. பெரிய வைரமுத்துக்கு அடுத்த வாரிசு, இவ்வளவு அழகாக முதுகு தேய்க்கும் செப்படி வித்தையை எங்கடிகத்தாய் கவிஞர் அவரு. உடனே என்ன என் ரூட்ல பத்து எரும மாட்டேன் நான் தான் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னு பரபரப்போட பதில் சொல்லிட்டு வரையில இங்க தோசை கருகி கிடக்கு. அந்த தோசையை கருகுனதை எனக்கு எடுத்து வச்சுட்டு அடுத்த தோசை ஊத்தையில என் புள்ளை ஓடி வருவா, அம்மா சீப்ப காணோன்னு. தலையிலேயே இருக்கு சனியனை, தலையிலேயே இருக்கு ஓடுறி. அவளை விரட்டி விடும் போது என் பையன் கத்துவா, அம்மா என்ற சாக்ஸ காணோம். அதை எடுத்து கொடுத்து வரையில இந்த தோசையும் கருகு. மூணாவது தோசை ஊத்தியில மாமியானை அப்பாவியா பாக்கு. அதுக்கு கொண்டு போய் ஒரு காஃபியை கொடுத்துட்டு வந்து இந்த தோசைவாது கருகாம எடுக்கணும் அப்படிங்கும் போது பாத்ரூம்ல இருந்து ஒரு சத்தம் பெரு, அம்மா டவல்னு. எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமா டவல் எடுத்துட்டு பாத்ரூமுக்கு போனதாக வரலாறே கிடையாது. நான் இரு நீ போய் வர்றதுக்குள்ள இந்த தோசையும் கருகுமேனு இருந்த இடத்துல இருந்துட்டு ஒரு கையில சட்டுவோ இன்னொரு கையில டவல் எடுத்து படக்குன்னு வீசுவேன். சச்சின் டெண்டுல்கர் கேட்ச் பிடிக்கிற மாதிரி பிடிப்பாரு. என்னைக்கு மறந்து போய் துண்டை போடுறதுக்கு பதிலா இந்த தோசை திலிப்பிய போடுவேன்னு தெரியாம ஒரு பரபரப்பாக ரெண்டு பேரும் வேலைக்கு போற வீடு. அந்த அம்மாவோட சமையல் கொஞ்சம் சுமாராத்தான் இருக்கு. கொரோனா டைம் தெரியும், எல்லாரும் வீட்டிலிருந்து அத்தனைக்கும் பூட்டு போட்டா சமையல் கட்டுக்கு மட்டும் நம்ம பூட்டு போடல. இந்த மனுஷன் கொஞ்சம் சொல்லி இருக்காரு, அம்மா வீட்டுல தானே இருக்கிற, ஏதோ இந்த யூடியூப் எல்லாம் பார்த்து சம, இல்லைன்னா டீச்சர் காட்ட கேளு, சாந்தாமணி அக்காட்ட கேளு, கேட்டுட்டு கொஞ்சம் பழகிக்கமான்னு சொன்னாரு. இந்த அம்மா போச்சு சமைச்சது, வழக்கம் போல ஒண்ணுமே இல்லை. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. எனக்கு எச்சரிக்கை மணி. என்ன கதை? குதிரை கதையா? அதை மறந்து பல வருஷம் ஆச்சு ஐயா, பல வருஷம் ஆச்சு. ஒன்ஸ் மோர் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, வழக்கம் போல சம சமைச்சுது. உடனே அவரு கோபம் வந்துடுது, கொஞ்சம் உரத்த குரல்ல கேட்டாரு, என்ன சமையல், உப்பில்ல காரம் இல்ல சுவை இல்லைன்னு கத்துனாரு. அந்த அம்மா அழுதுட்டே போன் எடுத்துட்டு போய் யாருக்கிட்டையோ பேசுச்சு. இவர் என்ன நினைச்சாரு, ஏதோ அவங்க அம்மா கிட்ட தான் பேசுறாருன்னு நினைச்சிட்டாரு. பத்து நிமிஷத்துல கார்பரேஷன் லாரி வந்து நின்னுச்சு. நாலு பேர் இறங்கி வந்தாங்க. யார் ராமசாமின்னு கேட்டாங்க. அந்த மனுஷன் நான் தான் சார், நான் தான் சார், சோத்துல உப்பு இல்ல, காரம் இல்ல, சூடு இல்ல, சொரணை இல்லைன்னு சொன்னையான்னு கேட்டாங்க. ஆமா சார் சொன்னா சார்னு. வா உனக்கு கொரோனா வந்துக்குன்னு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பாவ அப்பாவியா கார்ல ஏறி என்னை பார்த்துக்கிட்டே போறாரு. மனசு கேட்காம அவருக்கு ஒரு போனை பண்ணுன, தம்பின்னு, அக்கா புடிச்சு கொடுத்துட்டாக்கா.
ஒண்ணுமில்லைன்னு சொன்னதுக்கு நீ புடிச்சு கொடுத்துட்டாக்கா சொல்லிட்டு ஒரு வாரம் சொன்னார், அக்கா அருமையான சாப்பாடுக்கா, சுண்டல் முட்டை மட்டன் சிக்கன்னு பதினாலு நாள் அருமையான சாப்பாடுக்கானார். எதுக்கு சொல்றேன்னா, எதுவா இருந்தாலும் ஒரு பாராட்டு பண்ணுங்க, அது பிடிச்சிருக்குதா எங்க, அதுல தாங்க ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்குதோ இல்லையோ, நல்லா இருக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, அந்த அம்மாவுக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி நீங்களும் அப்படித்தான். பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையில சண்டை சச்சரவே இல்லைங்க. பேட்டி எடுத்தாங்க எல்லாரும், எப்படிங்க எப்படிங்க ஒரு கணவன் பேசி மனைவி எதிர்த்து பேசாம இருப்பாங்க? இல்லைங்க பேச மாட்டாளுங்க, எங்கனால நம்ப முடியலைங்க, நம்பினா நம்புங்க நம்பாம போங்க, அவ பேச மாட்டாங்க. ஏங்க ஊமைங்க, ஊமை எப்படிங்க பேசு? எல்லாரும் கேட்ட வரைக்கும் இவனுக்கு ஒரு ஆசை, ஓ இவளும் என்னமோ பதினஞ்சு வருஷம் சொல்லணும்னு ஆசைப்படுறா. ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போனார், டாக்டர் என்னமோ சொல்லணும்னு ஆசைப்படுறா, அவனால பேச வைக்க முடியும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைனார். அவர் எல்லா பரிசோதனையும் பண்ணிட்டு சொன்னாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எக்ஸ்ட்ரா சத வளர்ந்துருக்குது அவ்வளவுதான், ஆபரேஷன் பண்ணா உன் மனைவி கலகலன்னு பேசுவா, ஆறு லட்சம் ஆகுனாரு. மூணு வட்டிக்கு வாங்கினாரு, ஆறு லட்சத்தை கட்டுனாரு, ஆபரேஷன் சக்சஸ். டாக்டர் என் மனைவி போ எட்டாம் நம்பர் ரூம்ல எகிரி எகிரி பேசிட்டு இருக்கிறா போன் போனா கதவை திறந்தா, கணவனை பார்த்தா, பதினஞ்சு வருஷம் பேசாதத பத்தே நிமிஷத்துல பேசி முடிச்சா, வாழ்க்கையில உன்னை கட்டி நான் என்ன சுகத்தை கண்ட, நகையுண்டா நட்டுண்டா இருந்திருந்து பெத்தவங்க என்ன கொண்டு வந்து பாருங்க பேசுனா, கதவடைச்சா திரும்பி வந்தா, டாக்டர் ஆறு வட்டிக்கு வேணாலும் வாங்கி கட்டுறேன் டாக்டர், அவளை மறுபடியும் ஊமையாக்குங்க டாக்டர். இப்ப டாக்டர் கோபம் வந்துச்சு, ஏண்டா வேணும்னா திறக்கறக்கு வேண்டானா அடைக்கிறதுக்கு இதுன்னு வாய்க்கா வரப்பாடா, ஒரு ஐம்பதாயிரத்தை குடுற உன்னை நான் செவிடாக்கி விட்டுறேன்னாரு. இதுல இருந்து நீ என்ன சொல்ல வருகிறாய் என்று நீங்கள் கேட்கலாம். ஒரே தாங்க சிம்பிள். வீட்டில் ஏதாச்சும் ஒரு சிக்கல்னு வரும் பொழுது ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் வாயிருந்தும் ஊமையாய் காதிருந்தும் செவிடராய் இருந்து பாருங்க. இதை விட வாழ்க்கையில மகிழ்ச்சி என்னங்க இருக்குது? ஒத்த வரியில சொல்ற, கோயிலுக்கு போறீங்களா ஓம் ஓம்னு சொல்லுங்க, வீட்டுக்கு வர்றீங்களா ஆம் ஆம்னு சொல்லுங்க. இதுலதாங்க வாழ்க்கையின் மகிழ்ச்சி இருக்குது. நேயர் விருப்பம் குதிரையை நான் மறந்துட்டேன் முயற்சி பண்ற இப்படி சொல்லி முடிச்சிடற, இதையெல்லாம் போடக்கூடாது. எதையுமே மாற்றி யோசிச்சோம்னா அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கு. மத்தாப்பு மகிழ்ச்சி என்பது ஏதோ சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையில் வாங்குவதில்லை, நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குது. அதை ரசிக்க பழகுங்க, ருசிக்க பழகுங்க. அப்பதான் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி என்ற மத்தாப்பு எப்பொழுதும் வெடித்து கொண்டிருக்கும் என்று சொல்லி வியந்து கேட்ட அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் எத்தனை வருஷம் கேட்டாலும் இந்த எவர் கிரீன் ஸ்டோரி அப்படிங்கிறது சாந்தாமணி அக்கா கல்யாணம் தான். என்னைக்கு கேட்டாலும் சரி, நான் அடுத்த ஜென்மத்துக்கும் சொன்னாலும் இந்த கதை எடுபடும். எவர் கிரீன் ஸ்டோரி. அக்கா சாந்தாமணி அக்கா, எக்கோ எக்கோ எந்த காலேஜில் ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னீங்க?
சுகுணா கலை மற்றும் அறிவியல்
ரிட்டையர்ட் ஆயாச்சா? இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு?
பணி போயிட்டு.
வயசு கேட்காத.
நான் எத்தனை ரொம்ப உஷாராக தான் இருக்கிறாங்க.
வயசெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நான் எதுவும் தப்பி தவறி சொல்லிடுவாங்கன்னு பார்த்தேன், சொல்கிற மாதிரி தெரியல. ம் அப்புறம் ரொம்ப அழகாக குடும்ப நகைச்சுவையோடு சேர்ந்து அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் சேர்த்து ரொம்ப இயல்பாக சொன்னாங்க. அக்காவுக்கு ஒரே ஒரு சின்ன சஜஷன் மட்டும், காலையில் பரபரப்பில் எல்லாரும் என்ன உயிரை வாங்குறாங்க, எங்கள் வீட்டுக்கார் பாத்ரூமில் உட்காந்து டவல் கேட்குறாரு, அவருக்கெல்லாம் சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னாங்க. ஒரே ஒரு தொந்தரவு குறைக்கலாம், பாத்ரூமில் உட்காந்து டவல் கேட்டாருன்னா டவல் கொடுக்காதீங்க, அவர் அன்னைக்கு பூரா வெளியே வர முடியாது, உள்ளே இருக்கட்டும், ஒரு தொந்தரவு குறையும். மிகச் சிறப்பாக விநாயகம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தனது ட்ரெடிஷ்னல் ஸ்டோரியை சொல்லி இந்த அழகான பேச்சை நிறைவு செய்த சாந்தாமணி அக்கா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.